ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine தமிழ்க்கான new promo வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் நைனில் நாலு அதிரடி ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படிங்கிறதை பற்றி பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே புரியலையே அப்படின்ற அந்த கான்செப்ட் படி இந்த சீசனில் ஹைப் எதுவும் இல்லைன்னா கூட சீசன் நல்லா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வந்து இருக்குது. கண்டஸ்டன்ட் செலெக்ஷன்ஸ் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மாதிரி முதல் இருந்துச்சு. பட் இப்போ வெளிவர லிஸ்ட்டெல்லாம் பார்க்கும் பொழுது சரி அட்லீஸ்ட் கண்டஸ்டன்ஸை வச்சு ஏதாவது ஒரு மேஜிக் நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பிக் பாஸே இந்த வட்டம் வந்து சிதைச்சிட மாட்டீங்களடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஹைப்பே இல்லாத சீசன் அப்படிங்கிறப்ப உள்ளே வந்து தாறுமாறு ஆயிடுச்சுன்னா சூப்பர் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அந்த ஆங்கிளில் தான் நம்மளும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆங்கிளில் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். So welcome to Vijiith View. நம்ம இப்போ பிக் பாஸ் நைன் தமிழ் பற்றி பேச போகிறோம். ஸோ வர்றவங்க எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய கோல்டன் ரூல். அதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து வீடியோக்கள் உங்களுக்கும் வந்து வரும், நிறைய பேருக்கு ஷேர் ஆகும் அப்படின்றதுனால இதை நான் கேட்குறேன், லைக் மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்கான ஒரு ப்ரொமோ. சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ஒரே இடத்துல இருந்து ஷூட்டை முடிச்சிட்டாப்புல. ஒரு சேர் இருக்குது, அதுலேருந்து அப்படியே எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சிட்டு இந்த மாதிரி கண்ணை சிமிட்டுறது கூட நேரம் ஆகும். ஆனால் இவங்க மாறுறது வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மாறிடுறாங்க. அவங்க எப்படி மாறுறாங்க, என்ன மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம போக போக தான் பார்க்கணும். பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வழக்கம் போல் ஒரு அப்படி ஒரு ஸ்டில்லை கொடுக்குறாப்புல. ஓகே, ப்ரொமோ தான். பட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷட்டிலாக இருக்கிறது அப்படிங்கிறது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு நல்லது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா சும்மா ஓவராக பில்டப் பண்ணிட்டு கிடு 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 சும்மா கிருட்டு கிருட்டுன்னு மேலே போயிட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் வடிவேல் மாதிரி கீழே இறங்கி சும்மா குறுக்க மறுக்க கம்பி ஏறி அப்படி இருக்கிறதுக்கு அப்படியே போகும்டா. ஆ அப்படியே போச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கிராப் ஏறி இறங்கிரும் அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்டயே வந்து இந்த பாலை வந்து விஜய் சேதுபதி விட்டது அப்படிங்கிறது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, நாலு ரூல்ஸ் அப்படிங்களா, என்ன ரூல்ஸு? ஆ நிறைய பேர் பிக் பாஸில் வீடியோவே போட மாட்டீங்க, கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்கன்னா நானும் வந்து முடிவு பண்ணிட்டேன், அக்டோபர் மாதத்துலேருந்து தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒன்று கண்டென்ட்டு எதுவுமே இல்லை, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு வந்து பெரிய எனக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இல்லை. ஏன்னா கமல் சார் போனதுலேருந்து எனக்கு பெருசாக இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய ஃபாரின் ஆடியன்ஸுக்கும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏதோ இருக்கிற கொஞ்சம் நஞ்சு வச்சு தான் பிக் பாஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இந்த நிகழ்ச்சியை வேறு லெவல் கொண்டு போகணுன்னா கண்டஸ்டன்ஸ் கொஞ்சம் வேல்யூவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். பட் இப்போ வெளியே வர கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு கொஞ்சம் நம்பிக்கை தான் கொடுக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் கண்டஸ்டண்ட்டை இறக்குங்க, பிக் பாஸை வந்து சும்மா அப்படியே பிளாஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னென்ன ரூல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மாஸ் எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாஸ் எலிமினேஷனா? ஒரு எலிமினேஷனே நடக்குமா போவாங்க, நீங்கள் வேற திடீர்னு மழை வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே காப்பாற்றிட்டே போவாங்க. உங்களுக்குலாம் தெரியாதா மாயாவெல்லாம் வந்து எப்படி காப்பாற்றுறாங்க?
நீங்கள் வேறு மாஸ் எலிமினேஷன் கீஸ் எலிமினேஷன் இருக்கு. இல்லைங்க, இந்த வட்டம் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. எந்த வாரம் அப்படிங்கிறது தெரியாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கூண்டோட கைலாசம் அனுப்புகிற மாதிரி கூண்டோடு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு அப்புறம் வந்து கிளி பறந்துடுத்து அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாஸ் எலிமினேஷன் பண்ணிவிட்டு சீக்ரெட் ரூம் ஓப்பன் பண்ண போகிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நான் சொல்கிறேன், அந்த ரெண்டாவது ரூல் வந்து சீக்ரெட் ரூம் தான். மொதல் மாஸ் எலிமினேஷன் நடக்க போகுது. இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் வேணும்னா லைவில் நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். நம்ம சொன்னோம்ல ஹாட் ஸ்டார் லைவில் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஃபேன்ஸ் பேட்டில் மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசீம் விக்ரமன் சண்டை போடுறாங்கன்னு வைங்களேன். அசீம்கான அந்த பாயிண்ட்ஸ், விக்ரம்கான அந்த பாயிண்ட்ஸ் ஏற்றி விடலாம். லைவில் அப்படியே மேட்ச் பண்ணி நாங்கள் கெத்து காட்டலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அஃபீஷியலான கவுண்ட்டு, ஓட் கவுண்ட்டும் வந்து லைவில் டிஸ்பிளே வைக்கிற மாதிரியும் பிளானில் இருக்குது. ஃபைனல்ஸ் மட்டும் வைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய ஒரு இதுவரை பிக் பாஸ் வரலாற்றில் இல்லாத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடியன்ஸ் உள்ளே நல்லா விளாட்ற போட்டியாளர்களுக்கு இப்போ எப்படி வந்து வீக்லி வந்து ஒரு இது வரும் தெரியுமா, டாஸ்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கொடுக்குறாங்க, நம்ம பண்ணணும்னு சொல்லி. அந்த மாதிரி நீங்கள் விளையாடின அந்த விளையாட்டு இந்த ஒரு வாரத்தில் யாரெல்லாம் நல்லா நல்லா நீங்கள் கொடுக்குறீங்களோ அவங்களே வந்து இப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் செலக்ட் பண்ணும் பொழுது மக்கள் இடத்துலேருந்து ஒரு கருத்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது மக்கள்லாம் சேர்ந்து இவங்களை பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்துருக்காங்கப்பா, நீங்கள் என்ன பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி வைப்பீங்க, பார்த்தா அது கான்ட்ராஸ்டாக இருக்கும் மக்கள் கொடுத்ததுக்கும். அப்போ இவங்க இப்போ மறுபரிசீலனை பண்ணி மேபி அவங்க ஃப்ளோவில் போகலாம், இல்லை மக்கள் எதையும் வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. மக்களுக்கு ஒரு ஒரு உரிமை, ஒரு அதிகாரம். மொக்கையாக ஒருத்தன் பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கக்கூடாது அப்படின்றது, ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கும் அது அடங்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து புதுசாக கொண்டு வர போகிற rules. Live voting while playing அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். மாஸ் எலிமினேஷன், சீக்ரெட் ரூம் இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? சீக்ரெட் ரூம் வந்து எனக்கு தெரிஞ்சு மூணாவது சீசனோட நிறைய கட்டிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பெருசளவில் சீக்ரெட் ரூம் வந்து ஆப்ஷன் நம்மளும் வந்து சீக்ரெட் ரூம் சீக்ரெட் ரூம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அஞ்சாவது சீசனில் மூணாவது சீசன் சேரன் போனார், அஞ்சு வரைக்கும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எனக்கு அந்த சீக்ரெட் ரூம் கான்செப்டே மறந்துருச்சு. இந்த ஆறு ஏழு எட்டுலலாம் கிடையவே கிடையாது சுத்தமாக. அஞ்சில் மேபி நாலு வரைக்கும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஃபோர் ஃபைவ். சரி, உங்களுக்கு எதாவது ஞாபகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அது சரியாக நான் வந்து ப்ராசஸ் பண்ணல, ஸோ அது ஞாபகம் இல்லை எனக்கு அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு த்ரீ த்ரீ ஃபோர் வரைக்கும் இருக்கும். ஓகே, சுஜாவார்த்தி தான் கடைசியாக வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் அல்டிமேட்டில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அல்டிமேட்டில் கூட எவனோ வந்தாங்க, ஆனால் அது வந்து ரீஎன்ட்ரி மாதிரி தான் வந்து கணக்கில் வந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து அதை பற்றி பேச முடியாது. ஓகே, ஸோ அது ஒரு ஆப்ஷன் இருக்குது, சீக்ரெட் ரூம். அப்புறம் லைவில் இந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ராக்ஷன், ஆடியன்ஸ் இன்ட்ராக்ஷன்ஸ்லாம் இருக்குது. சரி, அப்போ அன்கட் வெர்ஷன்ஸ் டிவியில் கொஞ்சம் கொண்டு வர்றது, புஷ் பண்ணுறது.
சரி, இப்போ ஒருத்தன் வாங்கினாங்களே அது யாரு? அந்த ஜியோ ஹாட்ஸ்டார் இதில் போட போகிறாங்க. அப்புறம் விஜய் டிவியில் போடுவாங்களா இல்லை கலர்ஸ் தான்? கலர்ஸில் வந்து மறு ஒளிபரப்பு நடக்கும், மறு ஒளிபரப்பு. ஓகே, ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்குது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் டெலிகாஸ்ட் வந்து விஜய் டிவியில் தான் அப்படிங்கிறது தான். சரி, அப்போ சவுண்டே இல்லாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் விஜய் சேதுபதி வந்து உள்ளே இறங்குறாரு. உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் யாராவது உள்ளே பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம், ஆ அகமது நோரானு, இந்த மாதிரிலாம் உள்ளே எடுத்தாங்கன்னா என்னத்தை பேச முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சும்மா எடுக்கும்போதே வேறு மாதிரி எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ லிஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. அதாவது பிரவீன் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உள்ளே வராருன்ற மாதிரி, அப்புறம் ஆதிரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ்ஸு, அப்புறம் அகோரி கலையரசன் ஏற்கனவே தெரியும், இந்த தர்பூசணி பழம், தங்கப்பாண்டி கூமாப்பட்டி வரல. ஓகே, அடுத்து வந்து முக்கியமான ஒரு இது வந்து கெமி, இந்த குக்வித் கோமாளியில் வராங்க அவங்க. அப்புறம் லத்தீஃப், உமர் லத்தீஃப், அந்த ஷூட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாப்லையா. அமிர்தா ஸ்ரீனிவாசன் நான் ஏற்கனவே சொன்னேன்ல மாயா ரோலுக்கு. அதே மாதிரி பூர்ணிமா ரோலுக்கு வந்து ஒருத்தவங்க வராங்க, யாருன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸர். அவங்க பார்க்குறப்ப பூர்ணிமா மாதிரி தான் கொஞ்சம் லுக் இருக்குது. ஸோ உள்ளே வந்து கலக் கலக்குன்னு கலக்குவாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் திவாகர்லாம் உள்ளே வரும்போது தான் இந்த பிக் பாஸுக்கான இந்த ஒரு தரம் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அது வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. கேடுகட்ட போட்டியாளர் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கொஞ்சம் மாற்றுங்கப்பா. ஏன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகலன்னு கேள்விப்பட்டேன். ஆடிஷனில் முப்பது பேர் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதாவது ஒருத்தர் ஊருக்கு போயிருக்காப்லையா, மெயினான தலை பிரதீப், அவர் வந்து இந்த வாரத்தில் வருவாப்லையா, அவர் வந்து டிசைட் பண்ணுமா அந்த முப்பதுல ஒரு நல்ல, அதாவது கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா காம்போட போடக்கூடாது, கிள்ளி அழகாக போட்டால் தான் நல்லா இருக்கும்பாங்க. அந்த காம்பு தூக்கி உள்ளே போட்டுறாதீங்கப்பா அப்படிங்கிறத நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் அரோரா சிங்க்ளேரு, பலுனக்காவா வலுனக்கா அவங்க தான் சொல்கிறாங்க. அப்புறம் புவியரசு, ஜனனி அசோக்குமார், விஜய் சோபனா, சரியா. அடுத்து வந்து லொள்ளு சபா ஜீவா, நேஹா மேனன், ராஜ் குமார், ராஜவேலு கேபிஒய். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வரும்பொழுது எப்படி நீங்கள் நான் சொன்னது பார்த்தீங்கன்னா வந்துடும். அப்புறம் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் ஒருத்தவர், அடுத்து வந்து ரோஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் பீட் சீரியஸ் நடிக்கிறவர். ஸோ இதெல்லாம் நீங்கள் க கூடி கட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு பேர் வருது. இது செப்பரேட்டாக நான் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்னு ஒரு இதில் நான் வந்து போடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து வைல்டு கார்டில் இருக்காங்க. ஸோ அதையும் சேர்த்து போடுறேன். கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் முதல் நாள் போவாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. நாலு வைல்டு கார்டு, ஸோ இருபத்தஞ்சு பேர் இந்த சீசன் உள்ளே போவாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டும் மட்டம், ப்ரொமோவும் இல்லை அப்படிங்கிறப்ப உள்ள கேமை பாரு, பிரிச்சு மேயும். பார்க்க தானே போகிறேன். பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியும். ம் போக போக தான் புரியும், பார்க்க பார்க்க தான் தெரியும். என்ன இலவோ. Bye guys.